Parandur பறக்கும் விஜய் களத்திற்கே சென்ற தவெக பொதுச் செயலாளர் bussy anand, காவல்துறை விதித்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் என்னென்ன விரிவாக பார்க்கலாம். சென்னையின் இரண்டாவது விமான நிலையத்தை காஞ்சிபுரம் அருகே பரந்தூரில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக பரந்தூரை சுற்றியுள்ள ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து ஐயாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக விவசாய நிலங்கள், நீர்நிலைகள் கையகப்படுத்துவதாக கூறி அக்கிராம மக்கள் தொள்ளாயிரம் நாட்களுக்கும் அதிகமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்டக் குழுவினரை பரந்தூரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தலைவர் பரந்தூர் விமான நிலையத்தை வேறு இடத்தில் அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் பக்கம் நின்றார். இதையடுத்து போராட்டக் குழுவினர் விஜயை சந்திக்க நேரம் கேட்டிருந்தனர். தவெக பொதுச் செயலாளர் அதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து காஞ்சிபுரம் எஸ்பியிடம் போராடும் மக்களை விஜய் சந்திக்க வருவதாக மனுவும் கொடுக்கப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் bussy anand முன்னெடுத்து வந்த நிலையில் காஞ்சிபுரம் எஸ்பியிடம் போராடும் மக்களை விஜய் சந்திக்க வருவதாக மனு கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து விஜய் பரந்தூர் மக்களை சந்திக்க கிரீன் சிக்னல் கொடுத்தது காவல்துறை. ஜனவரி இருபதாம் தேதி காவல்துறை அனுமதி அளித்த நிலையில் விஜயின் பரந்தூர் விசிட்டுக்கான பணிகளை தவெக பொதுச் செயலாளர் bussy anand மும்முரமாக செய்து வருகிறார். ஏகனாபுரம் அம்பேத்கர் சிலை முன் உள்ள திடலில் விஜய் மக்களை சந்திக்கிறாரா அல்லது வேறு இடமா? இரண்டு இடங்களில் எந்த இடத்தை தவெக தேர்வு செய்கிறது? அப்படி தேர்வு செய்யப்படும் இடத்தில் அதிக கூட்டத்தை கூட்டாமல் அனுமதிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே வரவேண்டும் என்றும் கூட்டத்தை குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்றும் காவல்துறை தரப்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடன் தவெக மாநில பொருளாளர் வெங்கட்ராமன் மற்றும் வழக்கறிஞர் குழுவினர் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் காவல்துறை தரப்பில் எதுவும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை என்று வெங்கட்ரமணன் தெரிவித்தார்.
இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்
கட்டுப்பாடு எதுவுமே இல்லை.
டைமிங் டைமிங்
டைமிங் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணலை. மேபி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவோம்.
காவல்துறை தரப்புல பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்காங்க.
எந்த கட்டுப்பாடுமே இல்லை. இந்த இது வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை.
இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுமே சொல்லல.
அந்த பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த பத்தாம் தேதி ப்ரோக்ராமில்
இல்லை சார், இப்போ.
எந்த இடத்துல வேணாலும் மீட் பண்ணலாங்க.
இதுபோன்ற இன்னும் பரபரப்பான அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள times now செய்தியோடு இணைந்திருங்கள்.